குங்கு மண்டலத்தில் முதன்முறையாக கோவை அம்பாள் ஆட்டோ மாருதி சுசுக்கி கார் ஷோ விற்பனை நிலையத்தில் அனைத்து வசதிகளும் கொண்ட விக்டோரிஸ் கார் அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை திருச்சி சாலையில் அமைந்துள்ள அம்பாள் ஆட்டோ டீலர்ஷிப்பான மாருதி சுசுக்கி அரினா விற்பனை நிலையத்தில் மாருதி சுசுக்கி நிறுவனத்தின் புது சொகுசான சொகுசு காரான விக்டோரிஸ் எனும் கார் அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதை அம்பாள் ஆட்டோ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அசோகன் முத்துசாமி துணை முதல்வர் அனிஸ் முத்துசாமி இயக்குனர் சந்தான செல்வி ஆகியோர் முன்னிலையில் சின்னத்திரை நட்சத்திரம் கோபிநாத் அறிமுகம் செய்து வைத்தார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்நிறுவனத்தின் பொது மேலாளர் ராஜேஷ் ஜெயராமன் கூறுகையில் பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த மாருதி சுசுக்கி விக்டோரிஸ் காரை அறிமுகம் செய்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி எனவும் இது ஒரு பிரீமியம் வகை கார் எனவும் மாருதி சுசுக்கியின் வரலாற்றில் இத்தனை வசதிகள் அடங்கிய ஒரு காரை இதற்கு முன்னர் இதன் விற்பனை நிலையங்களில் அறிமுகம் செய்தது இல்லை எனவும் இந்த காரில் இல்லாத வசதிகளே இல்லை என்பதை குறிப்பிடும் வகையில் இதன் ஸ்லோகன் அமைந்துள்ளது என்றார் மிகவும் பாதுகாப்பான கார் என்பதை உணர்த்தும் வகையில் ஐந்து நட்சத்திர புள்ளிகள் பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் பல்வேறு வசதிகள் கொண்ட இந்த கார் பத்து லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் முதல் பத்தொன்பது லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் வரை அறிமுகமாகி உள்ளது மிகவும் ஸ்டைலான இந்த கார் பத்து வித வண்ணங்களில் கிடைக்கும் எனவும் தெரிவித்தார் ஸ்டைல் மற்றும் வசதிகளை இந்தியா முழுவதும் உள்ள ஆட்டோமொபைல் துறை நிபுணர்கள் பாராட்டியுள்ளதாகவும் சமீபத்தில் வெளிவந்த கார்களில் இவ்வளவு சாதகமான விமர்சனங்கள் பெற்ற கார் எதுவும் இல்லை என்றே பார்க்கப்படுகிறது என்பதை பெருமைப்படும் அளவுக்கு உள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது குட் மார்னிங் காரை இன்னைக்கு அம்பால் ஆட்டோ லான்ச் பண்ணிருக்கோம் இந்த ரொம்ப பலரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கார் இவ்வளவு பிரீமியமான ஒரு கார் இவ்வளவு ஃபீச்சர்ஸோட மாரதியோட ஹிஸ்டரியில இந்த மாதிரி ஒரு கார் லான்னா அரினா ஷோரூம்ஸ்ல இந்த காரை வந்து இந்த அந்த இல்லாத ஃபீச்சர்ஸே கிடையாது நீங்க சரி ஜெஸ்டர் கண்ட்ரோல் டீல் கேட் சரி எல்லாமே இந்த கார்ல இருக்கு இல்லையா சன் ரூஃப் எல்லாம் இருக்குது இந்த மாதிரி ஃபீச்சர் கார் இந்த கார் எல்லாத்துக்கும் மேலே சேஃப்டி பத்தி பேசியிருக்காங்கன்னா இந்த கார் வந்து போத் அண்ட் ஜி ரேட்ல ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு இந்த கார் ரொம்ப சேஃப் மட்டும் இல்லை இந்த கார் வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவ் ஆன பிரைஸஸ்ல வந்து இருக்கு டென் பாயிண்ட் நைன்ல ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் பாயிண்ட் நைன் வரைக்கும் இந்த காரைஸ் நாங்க லான்ச் பண்ணிருக்கோம் காரை பாத்துருக்கீங்க வெரி வெரி ஸ்டைலிஷ் இந்த ஸ்டாண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது பத்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வண்டி கிடைக்குது வண்டியோட ஸ்டைல் ஃபீச்சர்ஸ் பத்தி சொல்லாதவங்க இல்ல இந்தியா முருகன் ஆட்டோமொபைல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே இந்த கார பத்தி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க ஒரு ஆள் கூட நெகட்டிவா அந்த கார பத்தி ரிவ்யூ சொல்றதுக்கு ஒன்றுமே கமெண்ட் இல்ல சமீபத்தில் லான்ச் கார்ல இவ்வளவு பாசிட்டிவ் ரிவியூ ஆன கார் எதுவுமே இல்ல சோ இந்த காரிக்கு லான்ச் பண்ணிருக்கோம் எல்லாரும் வந்து இந்த நேரில் பாத்துட்டு சீக்கிரமா புக் பண்ணுங்கன்னு சார்பா காரணம் கேட்டுக்கொண்டு லான்ச் பண்ணது வந்து விஜய் டிவி கோபிநாத் வந்து லான்ச் பண்ணாரு அவரோட ஸ்பீச்சையும் பாத்திருக்கீங்க அதுவும் ரொம்ப இம்ப்ரெஸா இருந்துச்சு சோ அதுக்கெல்லாம் வந்து பங்கெடுத்துக்கு நன்றி